வருகை தந்திருக்கும் நம்மளுடைய வணிகர் சங்க விடுதலை முழக்க தலைவர் ஏ விக்ரமராஜா அவர்களே, மாநில பொதுச்செயலாளர் கோவிந்தராஜன் அவர்களே, மாநில பொருளாளர் சரத் அவர்களே, மற்றும் நம்முடைய மண்டல தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய வணிக சங்கத்தின் தலைவர் விக்ரம் அவர்கள் என்னை மாவட்ட தலைவராக நியமனம் செய்வதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்மளுடைய கோவில்பட்டியில் வணிக சங்க மக்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் முதல் முதல்ல நான் வந்து முன்னின்று உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நீங்கள் இதுவரைக்கும் இது நடந்து முடிந்த பிரச்சனை எதுவுமே நீங்கள் வந்து மனசில் வைக்க வேண்டாம். நான் புதிதாக இந்த பிரச்சனை எதுவும் தெரிந்து கொண்டுதான் நம்மளுடைய சங்கத்தின் தலைவராக வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நம்முடைய வணிக சங்கத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்குது, அடுத்து வந்து பஞ்சாயத்துடைய கடையில் ஒரு பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து சில பிரச்சனைகள் அது நிறைய இருக்கின்றது. எல்லா பிரச்சனையும் எல்லா ஊர்களையும் வந்து எல்லா தலைவர்களையும் செயலாளர் பொருளாளரையும் பார்த்து எல்லா பிரச்சனையும் சரி செய்வேன் என்று கூறி உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரவிமாணிக்கம் அவர்களை ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
இந்த காலை வணக்கம். இங்கே புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு அவருடன் இணைந்து என்னுடைய செயல்பாடுகளை வணிகர் பேரவைக்கும் மற்றும் வணிகர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் தவறாது கூட எல்லா விஷயத்திலும் நாங்கள் கலந்து முடிவெடுத்து நல்ல ஒரு செயலாளராக இருந்து இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். மற்றும் இங்கே என்னை பதவியேற்பு செய்த வணிகர் பேரவைத் தலைவர் விக்னராஜா அவர்களுக்கும் மற்றும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நான் நன்றி, வணக்கம்.
இந்த தூத்துக்குடி மண்டல கூட்டத்தின் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிமுக விழாவில் புதியதாக அறிமுகப்படுத்திய கோவில்பட்டி மாவட்டத்துடைய பொருளாளராக மாரியப்பன் அவர்களை தேர்ந்தெடுக்கிறேன். ஏற்புரையை மாரியப்பன் அவர்கள் வந்து ஏற்புரை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சார் முருகானந்தம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன்.